வரலாற்றில் ஒர் ஏடு.
அல்லாஹ்வுக்காக அழகிய கடனாக கடன் கொடுப்பவர் யார் என்ற வாசகம் அல் குர்ஆனில் இறங்கிய பொழுது அபுத்தஹ்தா ரலியல்லாஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எங்களிடம் கடன் கேட்கின்றானா என்று கேட்டார்கள். அதற்கு அபுத்தஹ்தாவே ஆம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். உடனே அவர்கள், உங்கள் கரத்தை என்னை நோக்கி நீட்டுவீர்களாக என்று கூற நபி அவர்களும் தங்கள் கரத்தை நீட்டினார்கள். உடனே அவர், நான் எனது தோட்டத்தை எனது இரட்சகனுக்காக கொடுத்து விட்டேன் என்று கூறினார். அப்பொழுது அவருடைய தோட்டத்தில் அறுநூறு பேரித்த மரங்கள் இருந்தன. தன் தோட்டத்திற்கு திரும்பிய அவர்கள் தன் மனைவி பிள்ளைகளை வெளியே வருமாறு கூறிவிட்டு, நான் இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக கடனாக கொடுத்து விட்டேன் என்று கூறினார்கள். அப்பொழுது இலாபமான வியாபாரம் செய்து விட்டீர்கள் என்று கூறியவராக தோட்டத்தை விட்டு வெளியே வந்தார் அபுத்தஹதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி. ஆதாரம் தபரானி.